கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தையை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில் என்னோடு இணைந்து பங்கு கொள்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தைகள் உங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்தும், நம்பிக்கையில் நிலைத்திருக்க செய்யும். ஆண்டவருடைய வார்த்தைகள் சுகமாக்குகின்ற வார்த்தைகள், விடுதலை அளிக்கின்ற வார்த்தைகள். தெய்வ பக்தியோடும் ஆண்டவரோடு ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஆண்டவர் இன்று உங்களோடு பேசுவார். அந்த நம்பிக்கையோடு காத்திருங்கள். இதனால் கூட தியானிக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த வசனம் நீதிமொழியின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இந்த நாளில் ஆண்டவரை மகிமைப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில 185வது கீர்த்தனை, இயேசு நேசிக்கிறார் என்ற பாடலை பாடி இந்த தியான வேளையில ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்தலாம்.
இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த தென்ன மாத்தவமோ. இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த என்ன மாத்தவமோ. நீசனமென்னைதான் இயேசு நேசிக்கிறார், நீசனமென்னைதான் இயேசு நேசிக்கிறார். மாசில்லாத பரன் சுதந்திரன் முழு மனதால் நேசிக்கிறார். மாசில்லாத பரன் சுதந்திரன் முழு மனதால் நேசிக்கிறார். பரம தந்தை தந்த பரிசுத்த வேதம், பரம தந்தை தந்த பரிசுத்த வேதம், நரரமீனரை நேசிக்கிறாரென நவிலலாச்சரியம். நரரமீனரை நேசிக்கிறாரென நவிலலாச்சரியம்.
என் அன்பு சகோதர சகோதரி, இந்த நாளில் ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாக நமக்கு தியானிப்பதற்கு கொடுத்த வேத வசனம் the book of Proverbs chapter 28 verse 13. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இந்த நாளில பல காரியங்களை ஆண்டவர் என்னோடு பேசுகிறார், என் மூலமாக உங்களோடு பேச இருக்கிறார். பல காரியங்களை தெளிவுபடுத்தியிருக்கிறார். இந்த உலகத்தை சார்ந்த காரியங்கள் அநீதியினால் நிறைந்திருக்கிறது என்று சொல்றார். அநீதி, நியாயம் இல்லை. எவ்வளவு அநியாயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏழைகள் ஏழையாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். பலவீனர் சிறுமைப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். பலவான் பலப்பட்டு கொண்டே இருக்கிறான். செல்வந்தர்கள் செல்வம் குளித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பல நிலைகளில ஏற்ற தாழ்வுகள், மதத்தின் பேரால, ஜாதியின் பேரால உயர்வு தாழ்வு, நாங்க பெரியவங்க, நீங்க பெரியவங்க, நீங்க சிறியவர்கள், நாங்கள் முக்கியமானவர்கள், நீங்கள் ஒதுக்கப்பட்டவர்கள். இந்த மனித பாகுபாடுகளை ஏற்படுத்தி இந்த உலகம் அநீதியின் மத்தியில் இருக்கிறார். ஆண்டவர் தன்னுடைய சாயல்ல தான் மனுஷனை உருவாக்கினார் என்று ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் 27ஆம் வசனம் சொல்லுது.
அவருடைய சாயலில் ஒவ்வொரு மனுஷனும் தேவ சாயலில் உருவாக்கப்பட்டவன். ஆண்டவர் தன்னுடைய சாயலிலேயே நம்முடைய சாயலிலேயே இந்த மனுஷனை உருவாக்க வேண்டும் என்று பிரத்யேகமாக இந்த மனுஷனை ஆண்டவர் உருவாக்கினார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உருவாக்கின மனுஷனை சத்துருவானவன் உள்ள நுழைந்து அவனுடைய எண்ணங்கள் சிந்தனைகளை அலக்கழிக்கிறான். பல நிலைகளில பாதிப்பு. ஆண்டவருடைய சாயல உருவாக்கப்பட்ட மனுஷன் மனுஷி ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்ய துணிந்துட்டான். உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு இணைந்திருக்கிறார். ஆண்டவர் என்னோடு உணர்த்தி கொண்டே இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்க ஆண்டவர் விட்டு விலகி இருக்கிறீங்க. ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு விலகி போகிற காரியங்களுக்கு துணிந்து விட்டீங்க. உங்களுடைய வாழ்வை இழக்கவும் நீங்கள் ஆயத்தமாயிட்டீங்க. பணத்திற்காக, பதவிக்காக, அதிகாரங்களுக்காக, அழிந்து போகிற சொத்துக்காக உண்மையை விட்டுட்டீங்க, நேர்மையை விட்டுட்டீங்க, பரிசுத்தத்தை விட்டீங்க. அதனால குடும்பம் போச்சு, குடும்ப உறவுகளை இழந்துட்டோம். கணவன் மனைவிக்குள்ளேயே உறவு இல்லை, ஒருவர் ஒருவர் நம்பல, ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் செயல்பட ஆரம்பிச்சிட்டீங்க. பெற்றோர் பிள்ளைகளும் அப்படிதான், பிள்ளைகளுக்கு விரோதமாய் பெற்றோர், பெற்றோருக்கு விரோதமாய் பிள்ளைகள் எழும்பிட்டாங்க. காரணமற்ற பிரச்சனைகள், காரணமற்ற பிரிவினைகள். சத்துருவானவன் தேவ சாயலில் இருந்த மனுஷனுக்குள்ள நுழைந்ததுனால பரிசுத்தத்தை இழந்து போனான், உண்மையை இழந்து போனான், நேர்மையை இழந்து போனான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இன்றைக்கும் நம்மை பலப்படுத்தும்படி, சுகப்படுத்தும்படி, வாழ்வளிக்கும்படி விரும்புகிறார். நாம் அவருடைய பிள்ளைகளா இருக்கணும்ன்றது தான் அவருடைய எதிர்பார்ப்பு. ஆனால் நாமோ அவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ய துணிஞ்சிட்டோம்.
ஆண்டவர் செபித்து தன்னோடு இணைந்து இந்த திருப்பணியை ஆற்றுவதற்காக 12 சீஷர்களை தேர்வு செய்தார். இயேசுவோடு உண்டு உறங்கி அவரோடு பயணித்து அற்புதங்களை கண்டவர்கள், அடையாளங்களை கண்டவர்கள். முக்கியமான ஒரு பொறுப்பு அந்த 12 பேர்ல பொருள் வைத்திருக்கிறவன், காசு வைத்திருக்கிற யூதாசு காரியத்து மிக மகத்தான ஒரு பொறுப்பு. அவன் சிறப்புக்குரியவன், உண்மைக்கு உரியவன், கருத்தாய் நடக்கிறவன் என்பதை உணர்ந்து இயேசு அந்த பொறுப்பை அவரிடத்தில் கொடுத்தார். 12 சீஷர்களும் எல்லோரும் அவரை ஏற்றுக்கொண்டார்கள். அவனுக்குள்ள சாத்தான் நுழைந்துட்டான். வேத வசனம் தெளிவாய் சொல்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல சாத்தான் யூதாஸ் காரியத்தின் இருதயத்துக்குள் நுழைந்தான். அநீதிக்கு உடன்பட்டான். பரிசுத்தம் போயிடுச்சு, நீதி போச்சு, நியாயம் போயிடுச்சு. பதவி கிடைக்கலாம், பணம் கிடைக்கலாம், நமக்கு ஒரு மகிழ்ச்சி, இவ்வளவு காசு நம்ம கையில வந்துருச்சு என்ற ஒரு மனநிறைவு வரும்னு நினைத்தான். அவனுடைய தவறுதலான கண்ணோட்டம். இயேசுவை பிடிக்க முடியாது, இயேசு அவர் கண்களுக்கு மறைந்து விடுவார் என்ற என்ன இருந்துச்சோ நான் தெரியல. ஆனால் துணிகரமாய் இயேசுவை காட்டிக் கொடுக்க துணிந்து விட்டான். சாத்தான் நுழைந்ததுனால அவன் வாழ்வு பரிதாபமா போச்சு. அது யாரிடத்திலும் சொல்லல, சொல்ல முடியல. தனக்குள்ளேயே வைத்து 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 தன் சரீரத்தை கெடுத்து போட்டான். தன் வாழ்வை இழந்து போனான். பாவம் கொடூரமானது. இந்த பாவத்தின் சம்பளம் மரணம். ரோமருக்கு நிருபம் 6ஆம் அதிகாரம் கடைசி வசனத்துல ரோமர் ஆக்கியோன் எழுதுறாரு, இந்த பாவம் ஒரு மனுஷனை அழித்து விடுகிறது.
ரோமர் நிருபம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல ஆண்டவருடைய கோபாக்கினை பாவம் வழி நடத்தும், ஆண்டவர் விட்டு விலகி செல்ல வைக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சின்ன சின்ன காரியங்களை மறுதளிக்கிறது, ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை செய்ய தூண்டுகிறது. ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற தேவ மகிமை விலகிச்சுன்னா மிருகமாக மாறிடுவான். இப்போதெல்லாம் மிருகம் ரொம்ப அன்புள்ளதா இருக்கிறது. பறவைகள் மிக அன்புக்கு வெளிப்பாடுகளுக்காக நமக்கு மாதிரிகளாக இருக்கிறது. அது கூட சொல்ல முடியாது. இப்போ மனுஷன் மிருகம் ஆயிட்டான்னு. மிருகம் எவ்வளவோ மேல். பறவைகள் மிருகங்களை காக்கிறது, மிருகங்கள் பறவைகளை காக்கிறது. அது அன்பை வெளிப்படுத்துகிறது, இரக்கத்தை வெளிப்படுத்துகிறது. கஷ்டத்தின் மத்தியில் இருக்கிற மிருகங்களுக்கு உதவி செய்கிற மிருகங்கள் என்று பார்க்கிறோம். பல நிலைகளில் மிருகங்கள் நற்பண்பு உடைய குணாதிசயங்களை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இப்போ மனுஷன் அதை விடும் கீழே தன்னை அடிமைப்படுத்தி விடுகிறான். சாத்தான் அவ்வளவு துணிகரமாய் காரியங்களை செய்ய வைக்கிறான். அன்பு சகோதர சகோதரி, இந்த பாவம் ஆண்டவர் விட்டு விலகி போவது, அவ்வளவுதான். ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்யறது. யோசித்து பாருங்க, பாவம்னா விபச்சாரம், கொலை, கொள்ளை என்பது அல்ல, அதுவே இல்லை. உன் சகோதரனை பொய்யன் என்று சொன்னாலே நீ ஒரு கொலைபாதகன் என்று இயேசு சொல்றார். மற்றவர்களை குறித்துதான் தவறுதலான எண்ணங்கள், சிந்தனைகள் உன்னில் இருக்குமானால் நீ ஒரு பாவி. ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே நீங்கள் விபச்சாரம் செய்து விட்டீர்கள் என்று சொல்றார். அப்ப எண்ணங்கள், சிந்தனைகள், யோசனைகளை கூட ஆண்டவர் படிக்கிறார், பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆண்டவரை பிரியப்படுத்தக்கூடியதா இருக்கணும், ஆண்டவரை மையப்படுத்தக்கூடியதா இருக்கணும், ஆத்தும ஆதாயம் செய்யக்கூடியதா இருக்கிற காரியங்களை ஈடுபடணும். மற்ற எல்லாமே உன்னை அழிவுக்கு நேராய் நடத்தும்.
இதெல்லாம் உணர்ந்து என்னவோ சாலமோன் அப்படி பதிவு பண்றாரு, தன் பாவங்களை மறைக்க வேணான்ற. பாவம் தெரியுது, இப்ப படுகிற வேதனை, வியாதி, நெருக்கம், இப்ப இருக்கிற பிரச்சனைகள், பிரிவினைகள், மனஸ்தாபங்கள், இவைகளுக்கு காரணம் என்னுடைய பாவங்கள், என்னுடைய மீறுதல்கள். அதனாலதான் இந்த தவறுகள் மீறுதல்ல மறைக்க வேணாம், அதை அறிக்கை செய்யுங்க. மறைக்க வேணாம், அதை அறிக்கை செய்து விட்டு விடலாம். ஒரு புது மனுஷனா மாறுங்க. அது உங்களால் முடியாது, ஆண்டவரால் முடியும். 2 கொரிந்தியர் 5:17 சொல்றது போல, ஒருவன் கிறிஸ்துக்குள்ள வந்துட்டா, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால், இயேசு கிறிஸ்துக்குள்ள தன்னை அர்ப்பணித்தால், ஒப்பு கொடுத்தால் புது சிருஷ்டியா மாற்றுவார். வேற ஒண்ணும் இல்லை, அப்பா இதெல்லாம் தவறு, இந்த மீறுதல்னு சொல்லி அறிக்கை செய்துட்டா போதும்னு யோவான் எழுதுறார். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 9ஆம் வசனம் சொல்லுகிறத. இந்த பாவங்கள் மீறுதல, இதெல்லாம் என்னுடைய தவறுகள், மீறுதல்கள், அறிந்தும் அறியாமலும் செய்தேன், மன்னியுங்க, நான் போய் ஒப்புரவாகிறேன், அன்பு செலுத்துகிறேன், இரக்கம் பாராட்டுகிறேன், மன்னிக்கிறேன், ஒத்து போகிறேன், தாழ்ந்து போகிறேன். இது சொல்லுங்க ஆண்டவரத்துல, ஆண்டவர் உங்களை நடத்துவார். இதெல்லாம் நம்ம ஆண்டவரத்துல சொல்லுகிற பொழுது, அறிக்கை எடுக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை மன்னிக்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்துல சகேயு என்ற ஒரு மனுஷன் இயேசுவை பார்த்து சொன்னான், என் ஆஸ்தியில பாதியை இந்த ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், யாருக்கும் அநியாயமா வாங்கியிருந்தா நாலத்தினா திருப்பி கொடுக்கிறேன். இயேசு அவர்களை பார்த்து சொன்னார், இவன் ஆபிரகாமுடைய மகன், இவனுடைய வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். எது உன்னை உறுத்துகிறதோ, எது உன்னுடைய குடும்பத்தை விட்டு, நம்முடைய சமூகத்தை விட்டு, சபையை விட்டு பிரிக்கிறதோ, தனிமைப்படுத்துகிறதோ, அவைகளை அறிக்கை செய்யுங்க. ஆண்டவர் பலப்படுத்துவார். இளைய குமாரன் எல்லாவற்றையும் இழந்த பொழுது அவனுக்கு புத்தி தெளிவடைந்து இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல அவனுக்கு புத்தி தெளிந்த பொழுது தகப்பன் வீட்டை நோக்கி பார்க்க ஆரம்பித்தான். 20ஆம் வசனத்திலிருந்து தொடர்ந்து வாசித்தால் தகப்பனை கிட்ட போய், நான் செய்த தவறு, பரத்துக்கு விரோதம், உமக்கு விரோதம் பாவம் செய்துட்டேன். என்ன பாவம்? எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுன்னு கேட்டது. குடும்பத்தை விட்டு, பெற்றோரை விட்டு, உடன்பிறந்தவர்களை விட்டு தன் இஷ்டம் போல போய் தன்னுடைய தாழ்ந்துகளை வெளிப்படுத்துவது, திறமைகளை வெளிப்படுத்துவது, பணத்தை செலவழித்தது எல்லாமே இழந்து போனான். அதெல்லாம் தவறு என்பதை உணர்கிறான்.
இப்போது தகப்பனோடு ஒப்புரவாகிறான், குடும்பத்தோடு இணைகிறான். அந்த இணைகிறது ஒப்புரவாகிறது, ஆண்டவரோடு இணைப்பது. சொல்றான், பரத்துக்கு உமக்கு விரோதமாக பாவம் செய்துட்டு என்ன மன்னியும். எபேசியருக்கு நிருபம் 2ஆம் அதிகாரம் 13 தொடர்ந்து வாசித்தார். இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தில் நம்மை ஆண்டவரோடு ஒப்புரவாக்குறது. ஆண்டவர் இருதுரத்தார் இந்த சமூகத்துல ஒருவர் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் போகாதபடிக்கு எல்லாரும் சமாதானமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காகவே தன்னுடைய ரத்தத்தை விலைக்கிரயமாய் கொடுத்து இருக்கிறார். ஒருவரும் கெட்டு போகக்கூடாதுன்னு தான் அவருடைய நோக்கம். ஒருவரும் அழிந்து போகக்கூடாதுதான் இயேசுவே இந்த உலகத்துல வந்தார் என்று யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறார். ஒருவரும் கெட்டு போகக்கூடாது. யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல ஒவ்வொருவருக்கும் ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணமா இருக்கணும், நிறைவா நீங்க வாழணுன்றது தான் அவருடைய நோக்கமா இருக்கிறது. ஆண்டவருடைய கரங்கள்ல உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? தன் பாவங்களை மறைக்கிற வாழ்வில் அதை சொல்லிடலாம், அறிக்கையிடலாம். அவர் மன்னித்து நம்மை புதுப்பிக்கும்படி, புது வாழ்வு தரும்படி, இழந்து போன நன்மைகளை நாம் மறுபடியும் பெற்றுக்கொள்ள, நாமும் ஆபிரகாமுடைய பிள்ளைகளாக ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ள புது உடன்படிக்கைக்குரிய பிள்ளைகளாக உலகத்துல நாம் வாழ்கிற இடத்துல சாட்சியாக இருக்க உதவி செய்வோம். ஆண்டவர் உதவி செய்வார். நம்ம ஒப்பு கொடுப்போமா? அவருடைய வருகை சமீபமாக இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். ஜெபம் செய்வோம். அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையினோடு இணைந்து பங்கு கொண்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. இன்று கேட்ட உம்முடைய வார்த்தைகளை தொடர்ந்து பேசுங்க. ஆண்டவர் விட்டு விலகிட்டோம், தேவ சமூகத்தை விட்டு விலகிட்டோம், தேவ மகிமை போச்சு, தேவ உறவு போச்சு, தேவ சாயல் போச்சு. உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு ஈடுபட்டு அநீதிக்கு நாங்கள் உடன்பட்டுட்டோம். அநியாயத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பின் தகப்பனே, இன்று உம்முடைய வார்த்தையை கேட்டு ஒவ்வொருவரும் தொடர்ந்து பேசுவீராக. உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே தடுத்து ஆட்கொள்ளும்படியாக செபிக்கிறேன். தன்னுடைய தவறுகள் மீறுதல்களை உணர்ந்து அறிக்கை செய்கிற ஒவ்வொருவரையும் மன்னித்து உம்முடைய மகனாக மகளாக என்று உம்முடைய விலையேறப்பட்ட பரிசுத்தமான ரத்தத்தினால் கழுவி சுத்திகரிப்பீராக, முத்தரிப்பீராக.
இதனால தொடர்ந்து உங்களுடைய பிள்ளைகளோடு பேசுங்க. அவருடைய விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்தி உமக்கென்று சாட்சிகளாய் எழும்பட்டும் ஐயா. பிறந்த நாள் திருமண நாளை இன்று கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற ஒவ்வொருவருக்காக செபிக்கிறேன். இந்த காலை வேளையில இந்த நாள் என்னுடைய ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகள் மேல வைப்பீராக. இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா இருக்கட்டும், மனமகிழ்ச்சியின் ஆண்டா இருக்கட்டும். இந்த நாளில ஆண்டவரே துவங்குற இந்த ஆண்டு ஆசீர்வாதமாய் மாறட்டையா. அவருடைய படிப்புல, வேலையில, குடும்ப காரியங்கள்ல ஒரு அற்புதத்தை நீ செய்தருளும்படியா செபிக்கிறேன். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளா மாற்றுங்க. இந்த நாளில சரீர பலவீனத்தின் மத்தியில் இருக்கிறவர்களுக்கு நல்ல சுகத்தை ஆரோக்கியத்தை வைங்க. பலவீனத்தில் உம்முடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கட்டும். உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை ஒவ்வொருடைய சரீரத்தில் கடந்து போவதாக. செயலிழந்திருக்கிற அவயங்கள் செயல்பட ஆரம்பிக்கட்டும். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை ஒவ்வொருடைய சரீரத்திலும் வைக்கிற ஐயா. ஒரு அற்புதத்தை செய்தருள்வீராக. இந்த நாள் மனமகிழ்ச்சி நாளா மாற்றுங்க. இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகளுடைய தேவைகளை சந்தி எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுங்க. அருமையான உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதித்து நல்ல ஒரு எதிர்காலங்களை அமைத்துத்தார், நல்ல ஒரு வழி அமைத்துத்தார். இந்த நாளை கரமெடுத்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் இதுதான் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebookகிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebookகில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.